கோவை வெள்ளியங்கிரி மலைப்பகுதியில் கடந்த இரண்டு நாட்களில் மலையேறிய மூன்று பேர் உயிரிழந்த நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மலையேறிச் சென்று வழிபடுவது வழக்கம். இந்நிலையில் நேற்று வெள்ளியங்கிரி ஆண்டவரை வழிபட சென்ற ஹைதராபாத்தைச் சேர்ந்த சுப்பாராவ் என்ற அறுபத்தெட்டு வயது முதியவர் நான்காவது மலையில் ஏறும்போது மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இதேபோல் நேற்றிரவு சேலத்தைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவர் முதல் மலையை கடக்கும் முன்னரே உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் சுமை தூக்கும் தொழிலாளர்களை கொண்டு இருவரது உடலையும் மீட்டனர். இந்நிலையில் இன்று அதிகாலை மலையேறிய தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பாண்டியன் என்பவரும் இரண்டாவது மலையருகே உள்ள வழுக்குப்பாறை பகுதியில் மயங்கி விழுந்து பலியானார். இரண்டு நாட்களில் மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் உடல்நல பிரச்சினைகள் இருப்பவர்கள் வெள்ளியங்கிரி மலையேற வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். அதே நேரம் வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் மருத்துவமனை அமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.